ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாசிப்பயிறு சாதம், முளைக்கட்டின பாசிப்பயிறு. அதில் சாதம் எப்படி செய்வோம் பார்ப்போமா? முளைக்கட்டின பாசிப்பயிறு வேணும். அப்புறம் ஆனியன், க்ரீன் சில்லி, ஆனியன் ஒன்று, க்ரீன் சில்லி, துருவிய இஞ்சி, கருவேப்பிலை, சால்ட்டு கொஞ்சம், புதினா கொஞ்சம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, பாதி லெமன். அப்புறம் ஹோல் ஸ்பைசஸ், இந்த சோம்பு, பிரியாணி இலை, ஒரு லவங்கம், ஒரு கிராம்பு, கல்பாசி, இதெல்லாம் ஹோல் ஸ்பைசஸ், ஒரு அன்னாசி பூ. அப்புறம் சாதம் கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் சாதம் அரிசி கழுவி ஊற வச்சுருக்கேன் சாதத்துக்கு. அப்புறம் தேங்காய், சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், பூண்டு, இது அரைச்சிக்கிடணும். அப்புறம் சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் நெய், கடலெண்ணெய் கொஞ்சம். இப்போ எப்படி செய்வோம் பார்ப்போமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சிருவோம். அது குக்கர் சூடாகிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தேங்காய், ரெண்டு பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு, இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காய், சோம்பு, பூண்டு, பச்சை மிளகாய் அதை அரைச்சாச்சு. இப்போ குக்கரில் நம்ம கடலெண்ணெய், கொஞ்சம் நெய், ஹோல் ஸ்பைசஸ் இதெல்லாம், பிரியாணி இலை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, சுருள்பட்டை, எல்லா ஸ்பைசஸும் போட்டுடலாம். கல்பாசி எல்லாமே போட்டுடலாம். அப்புறம் ஆனியன் வதக்கிடலாம். ஆனியன், துருவிய இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புதினா கொஞ்சம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொத்தமல்லி கொஞ்சம், அப்புறம் ஒரு தக்காளியும் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு சால்ட்டும் போட்டுடலாம்.
இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, வீட்டில் சாம்பார் பொடி, காஷ்மீரி மிளகாய் தூள், வதக்கவும். நம்ம தேங்காய், சோம்பு, பூண்டு, பச்சை மிளகாய் அரைச்சோம்ல, அதையும் போட்டு கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம முளைக்கட்டின பாசிப்பயிறு அதையும் சேர்த்துடலாம். அதை சேர்த்து இது சாதம், சாரி அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுவும் அளவு 1:2ங்கிற மாதிரி அளவு வச்சுக்கோங்க. 1 கப் ரைஸுக்கு 2 கப்பு தண்ணி மாதிரி அதுவும் அதில் போட்டுடலாம். ஊற வச்ச அரிசி. இப்போ இதில் பாதி லெமன் புழிஞ்சு விட்டுடலாம். பாதி லெமன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சு ஒரு விசில் 5 நிமிஷம் ஸ்லோ பண்ணி வைக்கணும். விசில் வரையும் ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸு, ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு முளை கட்டின பாசிப்பயிறு சாதம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சர்விங் பிளேட்டில் மாற்றிடலாம். கேரட் ரைத்தா வச்சுருக்கேன். கேரட் ரைத்தா ஓட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி, நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.